Welcome to VLK சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வெயிலுக்கு இதமான வெள்ளரிக்காயில் இன்றைக்கி சட்னி செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். 6 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்திருக்கேன். 6 பூண்டு பல் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம வெள்ளரிக்காவை தோல் சீவி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காவை தோல் சீவி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம எல்லாமே பச்சையாக தான் வந்து அரைச்சிக்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்து முதல் வெள்ளரிக்காவை அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து முதல் வெள்ளரிக்காய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு பல்லை சேர்த்து முதல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் சேர்க்க வேணாம். அந்த வெள்ளரிக்காய் தண்ணியிலேயே வந்து நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பவுலில் சேர்த்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டி வச்சு வந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.